நூற்றி நாற்பத்தி ஏழு கிரிக்கெட் வரலாற்றில் வந்து பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி, ஓடிஐ, டெஸ்ட் இது மூணையும் சேர்த்து, அதாவது ஒரு தனிப்பட்ட மனிதன் ஒரு மேட்ச்ல நைன்டி பிளஸ், அதாவது தொண்ணூறு ரன்களுக்கு மேலாக வந்து நூறு அடிக்காம எத்தனை முறை எத்தனை பேர் அவுட் ஆயிருக்காங்க அப்படின்ற தகவலை தான் நாம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். அதாவது ஹண்ட்ரட் அடிச்ச ரெக்கார்டு எல்லாம் உங்களுக்கு தெரியும், ஃபிஃப்டி அடிச்ச ரெக்கார்டு எல்லாம் தெரியும். ஒரு ஃபிஃப்டியோ இல்லை ஒரு ஹண்ட்ரடோ கம்ப்ளீட் பண்ணாதான் அது ஒரு ரெக்கார்டா வந்து பார்க்கப்படும். ஆனாலும் இந்த தொண்ணூறு பிளஸ், அதாவது நைன்டி பிளஸ் அடிச்சு அவுட் ஆயிட்டா ஒரு ரெக்கார்டாவே பார்க்கப்படாது, அந்த மேட்ச் ஒரு பெருசா பேசப்படாது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய இந்த நைன்டி பிளஸ் வந்து எத்தனை முறை எத்தனை பேர் அடிச்சிருக்காங்க, எத்தனை முறை அவங்க அவுட் ஆயிட்டு போயிருக்காங்கன்ற தகவலை தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டு இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுக்கு அனுப்புறோம் விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். இந்த நைன்டி பிளஸ் அடிச்ச இந்த உலகத்தின் பெரிய ஜாம்பவான்கள் யார் அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். ஒரு பிப்டி இல்ல ஒரு ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்றது தான் ஒரு டார்கெட்டாகவும் ஒரு அச்சீவ்மெண்ட்டாகவும் பார்க்கப்படும். ஸோ அப்பதான் அவங்க தொண்ணூத்தி ஒன்பது ரன்ல அவுட் ஆனா கூட அவங்களுக்கு பெரிய வரவேற்பாங்க. ஆனா அந்த ஒரு ரன்னு கடைசியா அடிக்க போற அந்த ஒரு ரன்னு அடிச்சு அதை நூறா கம்ப்ளீட் பண்ணும்போது மொத்த மொத்த ஸ்டேடியமும் வந்து பாத்தீங்கன்னா எழுந்து நின்று கரகோஷத்தை எழுப்புவாங்க. அவங்க பிளேயர்ஸ் வந்து எல்லாருமே வந்து கரகோஷத்தை எழுப்புவாங்க. அதுலயும் அந்த பேட்ஸ்மேன் அவருடைய ஆஹ் சாதனையா வந்து அதை பார்க்கப்படும். ஸோ இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா நைன்டி பிளஸ் அடிச்சு நிறைய பேர் அவுட் ஆயிடுவாங்க. நம்ம எல்லாருமே பயங்கர டிசப்பாயிண்ட் ஆயிடுவோம். அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பெரிய வருத்தம் ஏற்படும். அவுட் ஆயிட்டு போகக்கூடிய அந்த பிளேயரும் பெரிய வருத்தத்தோட போவாங்க. ஸோ அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வேர்ல்டு கிரிக்கெட்ல டி டுவெண்ட்டி, டெஸ்ட், ஓடிஐ இது எல்லா மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா யார் வந்து அதிகப்படியா தொண்ணூறு பிளஸ் ரன்கள்ல அவுட் ஆயிருக்காங்க அப்படின்ற தகவலை நாம பார்க்கலாம். அதுல கடைசியா இருக்கக்கூடிய பிளேயர் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஸோ பதினோராவது இடத்துல இருக்க டாப் லெவன் தான் நம்ம பார்க்க போறோம். அந்த டாப் லெவன்ல லெவன் பதினோராவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் நம்ம விராட் கோலி தான். ஸோ விராட் கோலி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு பிளே பண்ணிருக்காரு. கடைசியா கரண்ட்ல இப்போ வரைக்கும் பிளேல இருக்காரு. ஐநூத்தி நாற்பத்தி ஒரு மேட்ச், அதுல அறுநூத்தி ஆறு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. இவரோட மொத்த செஞ்சுரி எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா எண்பத்தி ஒரு செஞ்சுரி வந்து இவர் பதிவு பண்ணிருக்காரு. ஆனா இவர் நைன்டி பிளஸ்ஸா மிஸ் பண்ண செஞ்சுரியோட அளவு கேட்டீங்கன்னா, அதாவது தொண்ணூறு பிளஸ் பதினோரு முறை தொண்ணூறு பிளஸ் வந்து இவர் அடிச்சிருக்காரு, அடிச்சு அவுட் ஆயிருக்காரு. ஸோ இந்த பதினோரு முறையும் இவர் செஞ்சுரி பண்ணியிருந்தா இவரோட செஞ்சுரி எவ்வளவு ஆயிருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஸோ இதனாலதான் விராட் கோலி பதினோராவது இடத்துல இருக்காரு. தொண்ணூறு பிளஸ் அடிச்ச இடத்துல பத்தாவது இடத்துல கூடிய நபர் நம்ம இந்திய அணியின் எம் எஸ் தோனி. ஆஹ் இவர் வந்து ஒரு வின்னிங் கேப்டன் சொல்லலாம், வேர்ல்டு கப் கேப்டன் சொல்லலாம். ஸோ இவர் வேர்ல்டு கப் எடுத்த ஒரு இடத்துல இவர் முதலாவது இடத்துல இருக்காரு. இவர் எம் எஸ் தோனி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் பிளே பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட ஐநூத்தி முப்பத்தி எட்டு மேட்ச் வந்து விளையாடிருக்காரு மொத்தமா சேர்த்து. அதுல ஐநூத்தி இருபத்தி ஆறு இன்னிங்ஸ் வந்து இவர் பிளே பண்ணிருக்காரு. இவரோட செஞ்சுரி எவ்வளவு கேட்டீங்கன்னா எம் எஸ் தோனி பதினாறு செஞ்சுரி வந்து பதிவு பண்ணிருக்காரு. இது மூலியமா வந்து பாத்தீங்கன்னா பதினோரு முறை இவரும் விராட் கோலியை போல இவரும் பதினோரு முறை நைன்டி பிளஸ்ல வந்து அவுட் ஆயிருக்காரு. ஸோ பதினோரு செஞ்சுரி இவரும் இழந்திருக்காரு. நைன்டி பிளஸ் ஸ்கோரை அடிச்ச இடத்துல ஒன்பதாவது இருக்கக்கூடிய நம்பர் நம்ம இந்திய அணியை சேர்ந்த வீரேந்திர சேவாக். வீரேந்திர சேவாக் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் இவருடைய காலகட்டமா பார்க்கப்படுது. முன்னூத்தி எழுபத்தி நாலு மேட்ச் வந்து பிளே பண்ணிருக்காரு. நானூத்தி நாற்பத்தி மூணு இன்னிங்ஸ் வந்து விளையாடிருக்காரு.
அதுல இவரோட செஞ்சுரி மட்டும் எவ்வளவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு செஞ்சுரி வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இவரும் பதினோரு முறை நைன்டி பிளஸ் ஸ்கோரை வந்து அடிச்சிருக்காரு. பதினோரு செஞ்சுரி இவரும் இழந்திருக்கிறதா பார்க்கப்படுகின்றது. அதிகப்படியான நைன்டி பிளஸ் ஸ்கோரை மிஸ் பண்ண லிஸ்ட்ல எட்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நபர் நம்ம சிக்கந்தர் தவான், இந்தியாவை சேர்ந்தவர். ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் ஒரு மேட்ச் பிளே பண்ணியிருக்காரு. இருநூத்தி அறுபத்தி ஒன்பது மேட்ச் மொத்தமாக விளையாடிருக்காரு. அதுல இருநூத்தி எண்பத்தி எட்டு இன்னிங்ஸ் டோட்டலா இவர் பிளே பண்ண இன்னிங்ஸா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு செஞ்சுரி வந்து வாரி வச்சிருக்காரு. இவரும் பதினோரு முறை நைன்டிஸ் பிளஸ் வந்து பிளஸ் பண்ணியிருக்காரு. நைன்டிஸ் பிளஸ்ல அவுட் ஆயிருக்காரு. பதினோரு முறை இவரும் செஞ்சுரி மிஸ் பண்ணிருக்காரு. ஸோ ஆல்ரெடி இருபத்தி நாலு செஞ்சுரி, இது ஒரு பதினொன்னு அப்படின்னா நீங்களே கணக்கு பண்ணி பாருங்க. பதினோரு முறை சிக்கந்தர் தவான் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய செஞ்சுரி மிஸ் பண்ணதா பார்க்கப்படுது. ஸோ இந்தியாவில நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்திய அணியை சேர்ந்த பிளேயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பதினோரு முறை அவங்க நைன்டி பிளஸ், அதுவும் சிக்கந்தர் தவான், வீரேந்திர சேவாக், எம் எஸ் தோனி, விராட் கோலி எல்லாருமே இந்தியாவை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க. பதினோரு முறை அவங்களுடைய செஞ்சுரி மிஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து நைன்டி பிளஸ் ஸ்கோர்ல மிஸ் பண்ண லிஸ்ட்ல ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய பாகிஸ்தான் அணியை சேர்ந்த இன்ஜமாம் உல் ஹக். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் பிளே பண்ணிருக்காரு. நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மேட்ச் வந்து விளையாடிருக்காரு. அதுல ஐநூத்தி ஐம்பத்தி ஒரு இன்னிங்ஸ் வந்து இவர் பிளே பண்ணிருக்காரு. மொத்தமா இவர் அடிச்ச செஞ்சுரி எவ்வளவு கேட்டீங்கன்னா முப்பத்தஞ்சு செஞ்சுரி வந்து சர்வதேச கிரிக்கெட்ல பதிவு பண்ணிருக்காரு. ஸோ இவர் எத்தனை முறை நைன்டி பிளஸ்ல அவுட் ஆயிருக்காரு பாத்தீங்கன்னா பன்னெண்டு முறை இவர் நைன்டி பிளஸ்ல அவுட் ஆயிருக்காரு. ஸோ பன்னெண்டு செஞ்சுரியா இன்ஜமாம் உல் ஹக்கும் மிஸ் பண்ணிருக்காரு. பாகிஸ்தானின் ஒரு சிறந்த பேட்ஸ்மேன் அப்படின்னு சொன்னா அது இன்ஜமாம் உல் ஹக் நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தகுதி பெற்ற பிளேயர் இன்ஜமாம் உல் ஹக். அதிகப்படியான நைன்டி பிளஸ் ஸ்கோரை மிஸ் பண்ண இடத்துல, அதாவது செஞ்சுரி மிஸ் பண்ண இடத்துல ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் ரிக்கி பாண்டிங், ஆஸ்திரேலியா டீமை சேர்ந்தவர். இவர் ஆஸ்திரேலியா கிரிக்கெட் அணியின் கேப்டனா, ஒரு வின்னிங் கேப்டனா வந்து சொல்லலாம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் அவர் வந்து மேட்ச் பிளே பண்ணியிருக்காரு. ஐநூத்தி அறுபது மேட்ச் வந்து விளையாடிருக்காரு. அதுல அறுநூத்தி அறுபத்தி எட்டு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட எழுபத்தி ஒரு செஞ்சுரி வந்து பதிவு பண்ணியிருக்காரு. செஞ்சுரி அதிகப்படியான செஞ்சுரிகள் பதிவு பண்ண லிஸ்ட்ல இவர் வந்து மூணாவது இடத்துல இருக்காரு. எழுபத்தி ஒரு செஞ்சுரி வந்து பதிவு பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட பதிமூணு முறை இவர் நைன்டிஸ் பிளஸ் வந்து மிஸ் பண்ணியிருக்காரு. அதாவது செஞ்சுரி மிஸ் பண்ணியிருக்காரு. தொண்ணூறு ரன்களுக்கு மேலாக பதிமூணு செஞ்சுரி வந்து மிஸ் பண்ணியிருக்காரு. இவர் காலகட்டத்துல, அதாவது ரிக்கி பாண்டிங் விளையாட அந்த காலகட்டத்தில் ஆஸ்திரேலியா அணியின் ஒரு வின்னிங் கேப்டன், வேர்ல்டு கப் அதிகப்படியமா ஆஸ்திரேலியா டீமுக்கு எடுத்து கொடுத்த ஒரு கேப்டனாகவும் நம்ம ரிக்கி பாண்டிங் தான் இருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் ரிக்கி பாண்டிங். நைன்டிஸ் பிளஸ் ஸ்கோர்ல அஞ்சாவது இடத்துக்கு கூடிய player Jack Kallis, South Africa அணியை சேர்ந்தவர். ஒரு பெரிய ஒரு ஆல்ரவுண்டர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஸ்பேஸ் போலிங்கும் போடுவாரு. மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனிங் பேட்டிங் இறங்குவாரு. எந்த டவுன்ல வேணாலும் இவர் இறங்கலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் ஜாக் கலிஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இவர் மேட்ச் பிளே பண்ணிருக்காரு. ஐநூத்தி பத்தொன்பது மேட்ச் வந்து விளையாடுங்க. அதுல அறுநூத்தி பதினேழு இன்னிங்ஸ் வந்து இவர் பிளே பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு செஞ்சுரியை வந்து வாரி குவிச்சிருக்காரு அந்த மனுஷன். இவரோட நைன்டி பிளஸ் அதாவது தொண்ணூறுக்கு மேல அடிச்சு செஞ்சுரியை மிஸ் பண்ண லிஸ்ட்னு பாத்தீங்கன்னா பதிமூணு முறை இவரும் வந்து பாத்தீங்கன்னா ரிக்கி பாண்டிங் ஈக்குவலா செஞ்சுரியை வந்து மிஸ் பண்ணியிருக்காரு. இதனாலதான் ஜாக் கலிஸ் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது இடத்துல இருக்காரு. நைன்டிஸ் பிளஸ் ஸ்கோர்ல நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு நம்ம இந்திய நாடு தான். இந்திய நாட்டின் சேர்ந்த ராகுல் டிராவிட் இந்தியாவின் சீன பெருஞ்சுவர், தடுப்பு சுவர் சொல்லுவாங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் பிளே பண்ணியிருக்காரு. ஐநூத்தி ஒன்பது மேட்ச் வந்து விளையாடிருக்காரு. அறுநூத்தி அஞ்சு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. இதுல இவர் வந்து பாத்தீங்கன்னா இவரோட அதிகபட்ச செஞ்சுரி எவ்வளவு கேட்டீங்கன்னா நாற்பத்தி எட்டு முறை இவர் செஞ்சுரி வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இவரோட நைன்டி பிளஸ் அதாவது நூறு ரன்னை மிஸ் பண்ண விஷயம் எவ்வளவு கேட்டீங்கன்னா பதினாலு முறை இவர் வந்து பாத்தீங்கன்னா நைன்டி பிளஸ் ஸ்கோரை வந்து அடிச்சிருக்காரு. பதினாலு முறை இவர் நூறை தவற விட்டுருக்காரு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் நம்ம இந்திய அணியை சேர்ந்த ராகுல் டிராவிட். இவர் அதிகப்படியா செஞ்சுரி மிஸ் பண்ண இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது டெஸ்ட் மேட்சா தான் பார்க்கப்படும். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் நம்ம ராகுல் டிராவிட் சார். ஸோ நைன்டி பிளஸ் ஸ்கோர்ல நம்ம டாப் த்ரீ லெவலுக்கு வந்துட்டோம். அதாவது தொண்ணூறு ரன் அடிச்சு செஞ்சுரியை பதிவு பண்ணாம அந்த செஞ்சுரியை மிஸ் பண்ண பிளேயர் லிஸ்ட்ல டாப் த்ரீக்கு நம்ம வந்துட்டோம். அந்த டாப் த்ரீல A B de Villiers three sixty degree அப்படின்னு நம்ம சொல்லலாம். சவுத் ஆப்பிரிக்கா டீமை சேர்ந்தவர். இவர் நம்ம இந்திய அணியில ஐபிஎல்ல கூட வந்து செம்ம கலக்கு கலக்குவாரு. இவர் இருக்கிற டீமு கண்டிப்பா பயங்கரமா இருக்கும் சொல்லலாம். பாலை எந்த பக்கம் வேணாலும் அடிக்கலாம் அப்படின்னு அறிமுகப்படுத்துற ஒரு பேட்ஸ்மேன். ஸோ இதனால தான் இவர் வேர்ல்டு லெவலில் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அப்படின்ற ஒரு பட்டத்தை இவர் கொடுத்தாங்க. நம்ம இந்திய அணியில இப்ப பாத்தீங்கன்னா சூரியகுமார் யாதவுக்கு இதே பட்டத்தை தான் கொடுத்திருப்பாங்க. இவரை போலதான் இவரும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கு அடிப்பாரு. எந்த பக்கம் வேணாலும் பாலை அடிச்சு ரன் எடுக்க முடியும் அப்படின்ற விஷயத்த முதல் முதலா வந்து அறிமுகப்படுத்துற ஒரு பிளேயர் சொன்னா இந்த ஏபி டிவிலியர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இவர் பிளே பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட நானூத்தி இருபது மேட்ச் வந்து பிளே பண்ணிருக்காரு. நானூத்தி எண்பத்தி நாலு இன்னிங்ஸ் வந்து விளையாடிருக்காரு. இவரோட செஞ்சுரி எவ்வளவு கேட்டீங்கன்னா நாற்பத்தி ஏழு முறை ஒரு செஞ்சுரி வந்து பதிவு பண்ணிருக்காரு. இவர் மிஸ் பண்ண செஞ்சுரிஸ் பாத்தீங்கன்னா பதினாலு முறை இவர் செஞ்சுரி மிஸ் பண்ணிருக்காரு. ஸோ பதினாலு முறை வந்து நைன்டி பிளஸ் ஸ்கோர் அடிச்சும் செஞ்சுரியை மிஸ் பண்ணி இந்த அளவுக்கு ஒரு மோசமான பாத்தீங்கன்னா ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு தரமான பிளேயர் செஞ்சுரி அடிக்க போறோம் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க அவுட் ஆகும்போது உண்மையாவே அவர்களுக்கு மட்டும் இல்ல, அதை பார்க்கக்கூடிய கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு மன வருத்தம் ஏற்படும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஏபி டிவிலியர்ஸ் தான் உலகத்திலேயே அதிகப்படியா நைன்டி பிளஸ் ஸ்கோர் அடிச்ச இடத்துல மூன்றாவது இடத்துல இருக்கிற ஒரு பிளேயரா பார்க்கப்படுகின்றார். ஸோ அதிகப்படியா நைன்டி பிளஸ் ஸ்கோரை மிஸ் பண்ண பிளேயர் லிஸ்ட்ல நாம டாப் த்ரீ லெவலுக்கு வந்துட்டோம். அதுல மூன்றாவது இடத்தை பார்த்தோம். ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் நியூசிலாந்து அணியின் வெற்றியின் கேப்டன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வில்லியம்சன் உங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு நிலைச்சு நின்று ஆடக்கூடிய ஒரு பிளேயர். தோல்வியின் பாதையில செல்லக்கூடிய அணியை கூட அவர் நின்று விளையாடி அந்த மேட்சை மாத்திடுவாரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் வில்லியம்சன் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. வில்லியம்சன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து மேட்ச் வந்து பிளே பண்ணிட்டு இருக்காரு. முன்னூத்தி அறுபத்தி மூணு மேட்ச் வந்து விளையாடிருக்காரு. நானூத்தி முப்பத்தி மூணு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு முறை வந்து பாத்தீங்கன்னா இவர் செஞ்சுரியை பதிவு பண்ணிருக்காரு. இவரோட நைன்டி பிளஸ் அதாவது ஹண்ட்ரட் தவற விட்ட எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு முறை பாத்தீங்கன்னா இவர் நைன்டி பிளஸ் ஸ்கோர்ல அவுட் ஆயிருக்காரு. ஸோ பதினஞ்சு செஞ்சுரியை இவர் மிஸ் பண்ணதா பார்க்கப்படுது. அதனாலதான் ஜான் வில்லியம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்காரு. நைன்டி பிளஸ் ஸ்கோர்ல அவுட் ஆன லிஸ்ட்ல டாப் த்ரீக்கு நம்ம வந்துட்டோம். அதுல முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் நம்ம இந்திய அணியை சேர்ந்த சச்சின் டெண்டுல்கர். ஒரு காலகட்டத்தில் இந்திய அணியின் ஒரு மாபெரிய வெற்றி நட்சத்திரம் வெற்றி நட்சத்திரம் ரன் குவிப்பாளர், அதிரடி மிஷன் எல்லா பட்டத்தையும் அவருக்கு நம்ம கொடுக்கலாம். கடைசியா அவருக்கு கொடுத்த பட்டம் கிரிக்கெட்டின் கடவுள் அப்படின்னு பட்டத்தையும் கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு கிரிக்கெட்ல பல சாதனைகளை செய்த இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல இந்தியாவுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை நட்சத்திரமா இருப்பார். இவர் வந்து பாத்தீங்கன்னா நைன்டிஸ் பிளஸ்ல நிறைய முறை அவுட் ஆன இடத்துல முதலாவது இடத்துல இருக்காருன்னா எந்த அளவுக்கு இந்திய நாட்டு மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்திருப்பாரு யோசிச்சு பாருங்க. ஸோ அவர் அத்தனை முறை அவுட் ஆயிட்டு போகும்போதும் இந்திய மக்களா இருக்கட்டும், உலகத்துல இருக்கக்கூடிய இவருடைய ஃபேன்ஸா இருக்கட்டும், அந்த அளவுக்கு வருத்தப்பட்டிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் இவர் வந்து கிரிக்கெட் வாழ்க்கை காலமா பார்க்கப்படுது. அதுல அறுநூத்தி அறுபத்தி நாலு மேட்ச் வந்து பிளே பண்ணியிருக்காரு. மொத்தமா இவர் விளையாண்ட இன்னிங்ஸ் பாத்தீங்கன்னா எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு இன்னிங்ஸா பார்க்கப்படுது. மொத்தமா இவர் அடிச்ச செஞ்சுரி பாத்தீங்கன்னா நூறு செஞ்சுரியை வந்து பதிவு பண்ணிருக்காரு மனுஷன். இவர் தான் அந்த உலகத்திலே அதிகப்படியா செஞ்சுரி அடிச்ச லிஸ்ட்ல இவர் தான் இருக்காரு. நூறு செஞ்சுரி, அதாவது ஓடிஐ, டி டுவெண்ட்டி, டெஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்து நூறு செஞ்சுரி பதிவு பண்ணியிருக்காரு. இவரோட நைன்டி பிளஸ் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா இருபத்தி எட்டு முறைங்க. வா, சொல்லும் போதே நமக்கே ஒரு புல்லரிப்பு ஏற்படுதுன்னு சொல்லலாம். இருபத்தி எட்டு முறை ஓடிஐ, டெஸ்ட் இது எல்லாத்துலயும் சேர்த்து இருபத்தி எட்டு முறை செஞ்சுரி மிஸ் பண்ணிருக்காரு. இந்த இருபத்தி எட்டு முறை ஒரு செஞ்சுரி அடிச்சிருந்தா ஏற்கனவே நூறு செஞ்சுரி பதிவு பண்ணிருக்காரு, நூத்தி இருபத்தி எட்டு செஞ்சுரியா இருந்திருக்கும். இப்ப வரைக்கும் இவர் ரெக்கார்டை யாரும் பீட் பண்ண முடியல. அப்படி பீட் பண்ண சொன்னா நம்ம இந்தியாவை சேர்ந்த விராட் கோலியால மட்டும்தான் முடியும் அப்படின்னு பார்க்கப்படுது. மற்றபடி இந்த ரெக்கார்டை அடிக்கிறதுக்கு யாருக்குமே இந்த உலகத்துல வாய்ப்பு இல்லை. இந்த அளவுக்கு மேட்சும் கிடைக்காது, இந்த அளவுக்கு அவங்களால அடிக்கவும் முடியாது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இந்த கிரிக்கெட் கடவுள் பண்ண இந்த சாதனையை முறியடிக்கணும்னா ஒண்ணு விராட் கோலியால முடியும், இல்லைன்னா யாராலையுமே அடிக்க முடியாதுங்க. ஸோ ஆனா அது கூட இருபத்தி எட்டு செஞ்சுரி நீங்க சேர்த்தீங்கன்னா நினைச்சு பாருங்க, நூத்தி இருபத்தி எட்டு விராட் கோலியால கூட அடிக்க முடிஞ்சிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை தான் இந்திய கிரிக்கெட் கடவுள் சச்சின் டெண்டுல்கர் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த பதிவு மூலமா அதிகப்படியா நைன்டி பிளஸ் அடிச்ச வீரர்கள் யாரு, அதிக முடியுமா செஞ்சுரியை மிஸ் பண்ண வீரர்கள் யார் அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்ட மாதிரியே உங்களுடைய கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுன்னு சொன்ன இந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற அற்புதமான கிரிக்கெட் சம்பந்தமான உண்மையான தகவல் உங்களுக்கு தெரியும். அதை பற்றி நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கோ. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் கிரிக்கெட் சம்பந்தமான ஒரு நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.